கோவை வேடப்பட்டியில் மழை வரும் நேரத்தில் ஆண்மயில் ஒன்று தோகை விரித்து நடனமாடியது பார்ப்போரை பரவசத்தில் ஆழ்த்தியது.
கோவையில் கடந்த ஒரு வார காலமாக மழை பெய்து வருகிறது. வெப்பம் தணிந்து குளுமையான சூழல் மனிதர்களுக்கும் விலங்குகளுக்கும் மகிழ்ச்சி ஏற்படுத்தியுள்ளது. இந்த நிலையிலேயே கோவை வேடப்பட்டி அருகே ஒரு வீட்டின் புல்வெளி பகுதியில் மயில் ஒன்று தோகை விரித்து ஆடியது. அந்த வீட்டில் பொருத்தப்பட்டிருக்கும் சிசிடிவி கேமரா கண்கள் அதனை படம் பிடித்துள்ளது. மழை வரும் நேரத்தில் மயில் தோகை விரித்து ஆடுவது வழக்கம். அவ்வாறு தோகை விரித்தாடும் ஆண்மயிலின் அழகு சமூக வலைதளங்களில் பலரையும் ஈர்த்துள்ளது.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.